ஸோ எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சில்வர் ஜரி அப்டேட் தான். இது வந்து ரொம்ப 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 பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்க போகிறேன். ஸோ ஜஸ்ட் ஃபார் 750, 750 ரூபாய்க்கு வரும். இதுக்கு முன்னாடி நம்ம இதே சில்வர் ஜரி, பட் இந்த அளவுக்கு கூட ஒர்க்கு கிடையாது. அங்கங்கே புட்டாஸ் இருக்கும். அதுவே உங்களுக்கு நான் 799 இருந்தது. பட் இதை வந்து உங்களுக்கு நான் ஆடி சேல்க்காக, திரும்ப சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிசைன் வந்து அதை விட உங்களுக்கு இதில் அதிகம். டபுள் ஷேட் வரும். பட் உங்களுக்கு நான் கொடுக்குற ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 750. ஸோ கலர்ஸ் நான் ஒன் பை ஒன் காமிக்கிறேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கொஞ்சம் டார்க் கலராக காமிக்கிறேன். ஸோ இது எப்படி இருக்குது? நல்ல ஒரு சஃபயர் கலர், ஒரு copper sulphate blue colour. So இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கலர் இருக்கும், தெரியுதுங்களா? இங்கே ஒரு கலர் நல்லா உங்களுக்கு ஒரு சில்வர் சரியில் ஃபுல் டிஷ்யூ வீவிங்கில் இருக்கும். அண்ட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா பார்டர் டைப்பில் வந்துடும். அவ்வளோ நல்லா இருக்கும் சாரி. ஸோ எந்த அளவுக்கு ஒரு லைட் வெயிட்னு பாருங்கள். நீங்கள் ப்ளீட்லாம் எடுக்கிறப்ப எப்படி இருக்கும்னு பாருங்கள். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. நல்ல ஒரு காப்பர் சல்ஃபேட் ப்ளூ. அண்ட் சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்ட் முந்தி வந்துடும். இந்த அளவுக்கு ஒரு கிராண்டான முந்தி. இதுதான் சாரி வியூ, இது முந்தி. இதுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா brocade பிளவுஸே கொடுக்குறோம். இந்த அளவுக்கு கிராண்டாக கொடுத்துட்டு இதுக்கு முன்னாடி நம்ம 799 கொடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு உங்களுக்கு ஆடி சேல்க்காக வெறும் 750. திரும்ப புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப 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 ஆஃபர் ப்ரைஸ். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு come to WhatsApp immediately. So second colour, எல்லா டைமுமே இந்த கலர் நான் சொல்கிறப்ப எல்லாருக்குமே தெரியும். ஒரு ஒரு டைமுமே இந்த கலர் அவ்வளோ ஹிட் ஆகும். ஸோ நல்லா ஒரு கோல்டு கலர். இது எல்லோனே சொல்ல முடியாது, ஒரு பக்கா கோல்டு ஷேடு. அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த கலர். தெரியுதா? ஸோ ஷேட் எப்படி இருக்குன்னு பாருங்க. சேம் அதே ப்ரைஸு 750. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கம் டு வாட்ஸ்அப். சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. And சாரியோட முந்தி அண்ட் ப்ளவுஸு. ஸோ எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த செமி காஞ்சிக்கு ஈக்குவல் உங்களுக்கு இருக்கும். பட் ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 affordable price, just for 750. And மூணாவது என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் டோட்டலாக நம்ம எப்போவுமே சில்வர் காமிப்போம், ஒன்று ஆஃப் ஒயிட் காமிப்போம், இன்னொன்று பியூர் ஒயிட் காமிப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி வரும்னா ஒன்று சில்வர் ஷேட், இன்னொன்று கோல்டு ஷேடு. தெரியுதுங்களா? ஒரு சில்வர் டோன் மாதிரி, இன்னொன்று ஒரு கோல்டு டோன் மாதிரி இருக்கும். இது பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் உங்களுக்கு ஒரு சில்வர் ஷேட் காமிச்சிடுறேன். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. So இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். எப்படி இருக்கு? அண்ட் இதோட பல்லு டபுள் ஷேடு, ப்ளவுஸ் தெரியுது தானே அந்த double shade? So same price 799, sorry, 750. Screenshot எடுத்துட்டு கம் டு வாட்ஸ்அப். 750 ரூபாய், ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா. அண்ட் மூணாவது என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான green colour. See how beautiful is this? So இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிஸ்தா கலரா. இது க்ரீன்லேயுமே நம்மக்கிட்ட ரெண்டு டிஃப்ரெண்ட் ஷேட் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மெஹந்தி க்ரீன், இது வந்து ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீன் மாதிரி இருக்கும். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த கலர் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தெரிவிங்க. எவ்வளோ கூட்டத்தில் இருந்தாலும் உங்களோட saree colour அவ்வளோ தனியாக தெரியும். அவ்வளோ நல்லா இருக்கும். ஸோ சேம் ப்ரைஸ், அதே ரேட்டு 750, 750 ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு come to WhatsApp immediately. And next one, இன்னொரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஷேடு. சி, டபுள் ஷேட் தெரியுதா? ஆ, ஒரு ஹனிக்கு ஒரு லெமன் எல்லோ, லெமன் எல்லோ சொல்லலாமா? ஹனிக்கு ஒரு லெமன் எல்லோ கலர். ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. இந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஷேட். சேம் ப்ரைஸ் 799, 790, சாரி, 750 ரூபாய். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா we have this baby pink colour, beautiful baby pink shade, and same price 750, 750 ரூபாய். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வரீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிற கலர் உங்களுக்கு கிடைக்கும். Because ஒன்று ஒன்று அவ்வளோ அம்சமான கலர். இதுக்கப்புறம் என்ன கலர்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இதுலேயும் நிறைய ஷேடு இருக்குது. இல்லை எல்லாத்தையுமே ஃபைனலாக ஒரு டைம் வச்சு காமிச்சிடலாமா? இது பாருங்க, என்ன கலர் இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா தனியாக தெரிவிங்க. பக்கா டபுள் ஷேடு தெரியுதா வீடியோவில்? செம்ம டபுள் ஷேடாக இருக்குது. இது என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி sea green shade. Okay, and next என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன். முன்னாடி வந்து நான் உங்களுக்கு இந்த கலர் காமிச்சேன், நான் ஒரு ஏலக்காய் பச்சை மாதிரி இருந்ததா? இது வந்து ஒரு மெஹந்தி க்ரீன் கலர். <laughs> எனக்கே கலர் கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this, and this will be our pallu, and blouse comes like this. Price of the saree same price, that is ₹750. ஒரு கலர்னா தெரியும், ஒரே மாதிரி எத்தனை கலர் இருந்தால் என்ன தெரியும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு we have lavender with ஒரு பேபி பிங்க் மாதிரி இருக்கும். Lavender with baby pink shade. So சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. Same price, that is 750, 750 ரூபாய். லாவெண்டர் வித் பேபி பிங்க். இதே மாதிரி தான் எல்லா சாரியுமே டபுள் ஷேட். ஐ மீன் சாரியோட கலரும் அதுக்கு சிமிலர் ஷேடோட ஒரு கலருமே இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கலர் தான் நிறைய பேத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும். டோட்டலாக நான் உங்களுக்கு எல்லா க்ரீனுமே ஃபைனலாக வச்சு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு மாதிரி ஒரு டீல் க்ரீனா, என்ன கலர் இது? ஒரு சீ க்ரீனு. ஸோ இது வந்து ஒரு combination of olive and sea green. கலர்லாம் நம்மளால சொல்லவே முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு இது கலர் படிக்கிறதுக்கே நான் ஒரு டிகிரி படிக்கணும் போல. ஸோ இந்த மாதிரி இருக்குது கலர். சி, இப்படி வரும். டபுள் ஷேட், சேம் அதே டபுள் ஷேட். உங்களுக்கு இங்கேயும் இங்கேயும் கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? எல்லா சாரிலுமே இதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு கலர் வரும். ஸோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரீன் ஷேட்லேயே வந்து டோட்டலாக இந்த க்ரீனும் ப்ளூ மட்டும் நான் வச்சு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஆலிவ்க்கும் சீ க்ரீனும் மிக்சிங்கு. இது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர். இதை நான் இன்னும் ஓப்பனே பண்ணி காமிக்கல தானே? இது வந்து ஸ்கை ப்ளூ கலர். இது ஸ்கை ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா சீ க்ரீன். இது சீ கிரீன். இது வந்து Ananda blue, copper sulphate blue.
எல்லாம் ஒரே மாதிரி தான்.
So these are the four colours: olive green, sky blue, sea green and Ananda blue, copper sulphate blue. So எது எடுத்தீங்கனாலுமே same price, that is 799, 799 ரூபாய். அண்ட் நெக்ஸ்ட் என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இது மட்டும் கொடுத்துருங்களேன். ஸோ இது வந்து ஒரு ஆஃப் ஒயிட் கலர் தெரியுதா?
இந்த மாதிரி இருக்கும். ஸோ சாரியோட வியூ இந்த மாதிரி இருக்கும். அண்ட் சாரியோட ப்ளவுஸு, பல்லு. ஸோ இந்த மாதிரி அவ்வளோ அம்சமாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு come to WhatsApp. Same price, that is 750, 750 ரூபாய். ஸோ ஸ்கை ப்ளூ கலர் சாரியோட வியூ பார்த்தீங்கன்னா will be like this. Upper border குட்டி பார்டர் வந்துடும். இதோட ப்ரைஸ்மே சேம் அதே ரேட்டு 750. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு come to WhatsApp. And the last but not least is going to be ஒரு சின்ன ஷேட் டிஃப்ரென்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டுத்துக்குமே ஒரு குட்டி ஷேட் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். இல்லை, டிஃப்ரெண்ட் தான். ஸோ யாருக்கு வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கம் டு வாட்ஸ்அப். தெரியுதுங்களா? இது ஒரு கலர், இது ஒரு கலர். ஸோ இவ்வளோ தான் கலர்ஸு. கிட்டத்தட்ட எல்லாத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ யாருக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து come to WhatsApp. That's all for now. Thank you, bye.